அனைவருக்கும் என்னுடைய பணிவான வணக்கங்கள். சுந்தரவடிவேல் ஐயா அவர்கள் ஒரு கேள்வி கேட்டிருக்காரு. என்ன அப்படின்னா, கோச்சாரம் பார்க்கும்போது தசா புத்தி அந்தரநாதன் சொல்வதை செல்வதை முக்கியமாக கொள்வதா அல்லது குறிப்பிட்ட நிகழ்ச்சிக்கான பாவத்தின் உபநட்சத்திரம் செல்வதை கொள்வதா, எதற்கு முக்கியத்துவம் அளிக்க வேண்டும், தயவு செய்து விளக்குங்கள் ஐயான்னு கேட்டிருக்காரு. ரொம்ப அற்புதமான கேள்வி இது. கோச்சாரம் பார்க்கும்போது தசாநாதன் எப்படி கோச்சாரத்தில் போறாரு, புத்திநாதன் எப்படி கோச்சாரத்தில் போறாரு, ஆந்திரநாதன் எப்படி கோச்சார கோச்சாரத்தில் போறாரு அப்படிங்கிறத பார்க்கணுமா, அல்லது குறிப்பிட்ட நிகழ்ச்சியா அப்படி நிகழ்ச்சி யார் நிகழ்ச்சி எதுவோ அந்த பாவத்தோட உபநட்சத்திரத்தை பார்ப்பதான்னு கேட்குறாரு. இது வந்து என்ன கரெக்டாக பதில் சொல்றதுன்னா, என்ன நிகழ்ச்சிக்காக நம்ம பார்க்குறோமோ அதனுடைய கோச்சாரத்தை பார்க்கறது தான் புத்திசாலித்தனம். அதுதான் உண்மையும் கூட. அதாவது தசாநாதன் கோச்சாரத்தில் போகிறது, புத்திநாதன் கோச்சாரத்தில் போகிறதெல்லாம் வந்து ஜென்ரலாக சொல்லக்கூடிய பலன். ஜென்ரலாக அது எல்லா பாவத்துக்கும் வரக்கூடியது. அது வந்து பெரிய அளவுக்கு எல்லாம் கலந்த மாதிரி ஒரு, ஆனால் குறிப்பிட்ட விஷயம்னு சொல்லிட்டு போது நம்ம அந்த பாவத்தை தான் பார்க்கணும். உதாரணத்துக்கு குழந்தை பிறப்பு, அப்படி திருமணம், இந்த மாதிரி விஷயத்துக்கு ஐந்தாவது பாவத்துடைய கோச்சாரம் எப்படி போகுது, லக்ன ஏழாவது பாவத்துடைய கோச்சாரம் எப்படி போகுது, ப்ராப்பர்ட்டி வாங்குறதுனா நாலாவது பாவத்துடைய கோச்சாரம் எப்படி போகுது, அது வந்து டெம்பரரியாக அந்த கோச்சாரம் இருக்கிற வரைக்கும் சில தடைகள் இருக்குன்னு எடுத்துக்கலாம். இந்த கோச்சாரம் என்பது ஒரு விஷயத்தை நிர்ணயிக்காது. ஒரு விஷயத்துல கொஞ்சம், அதாவது ஒரு விஷயத்தோட விதியை நிர்ணயிக்காது, கொஞ்சம் விஷயத்தை தள்ளி போடும், முன்ன பின்ன லேசாக தள்ளி போடும், அவ்வளோதான். இதை விட அந்த ஒரு விஷயத்தை பார்க்கும்போது கோச்சாரம்னு பார்க்கும்போது கேட்டீங்க நீங்கள், அதனால விட்டுடுறேன். தசா புத்தி அந்தரத்தோட நிலைக்கு அப்புறம் தான் இந்த கோச்சாரம் வருது. இன்னைக்கு நடக்கிற அந்தரம் நமக்கு சரியில்லைன்னா கோச்சாரம் நல்லா இருந்தால் ரொம்ப நல்லாலாம் வந்துட்டு போதில்லை, அந்தரத்தை விட அது கேடுதான். அதனால இப்போ கேள்வி கேட்ட கேள்விக்கு தசா புத்தி அந்தரத்துடைய கோச்சாரத்தை விட நாம் என்ன செயலில் ஈடுபடுறோமோ அந்த செயலுக்குண்டான கிரகம் யாரோ அவருடைய கோச்சாரம், அவர் அன்னைக்கு எப்படி கோச்சாரத்தில் போறாரு என்பதுதான் சரியான அமைப்பு.